அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே ராஜபாளையம் வந்திருக்கோம். ராம் வந்திருக்காரு. பிளின்த் பீம் வந்து இன்றைக்கி காயின்ட்டு போடுறோம். ஸ்டீல் செக்கிங்லாம் ராம் பண்ணிட்டாரு. இப்போ இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அது அதில் ஸ்டீலில் வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் நான் சொன்னேன். அந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் லைன் பார்க்குறது எல்லாமே பார்த்துட்டு தான் இப்போ காயின்ட் வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். காயின்ட் போடும்போது என்னென்ன பார்க்க கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளின்த் பீம் ப்ளேலிஸ்ட்டும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிங்கன்னா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதான் சைட்டோடைய வெளியிலேருந்து இருக்கிற அமைப்பு. இது போர்ட்டிகோ, இந்த பக்கம் வந்து படிக்கட்டு, அடுத்தது வந்து சிட் அவுட் கொடுத்து இந்த பக்கம் பூஜா ரூம் உள்ளேருந்து ஹாலு, அது கிச்சனு, இந்த பக்கம் ரெண்டு ரூமு, இந்த மாதிரி அமைச்சிருக்கோம். இப்போ பில்டிங் மேலே வந்துருச்சு இந்த அளவுக்கு. இந்த போர் போட்டது பார்த்துருப்பீங்க. அது வந்து இந்த போர்ட்டிகோவில் இந்த மூலையில் வருது. இது வடக்கு பத்து சைட்டு, ஈசானியத்தில் அமையுது. இப்போ வந்து காயின்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. காயின்ட் பார்த்தீங்கன்னா எம் டுவெண்ட்டி கிரேடு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்களை வந்து ரேஷியோ எப்படி போட சொல்லியிருக்கோம்னா ஒன் டூ த்ரீ தான் போட சொல்லியிருக்கேன். ஒரு மூட்டை பிரித்து கொட்டினோம்னா நாலு பாண்டு வருது இவங்க வச்சுருக்க பாண்டால். அதனால் ஒரு மூட்டைக்கு வந்து எட்டு பாண்டு மணல், பன்னெண்டு பாண்டு ஜல்லி போட சொல்லியிருக்கேன். ஜல்லி நல்லா இருக்குது சைஸு, பிரச்சனை இல்லை. லைன்லாம் நீட்டாக பார்த்தாச்சு. இந்த மாதிரி பீம் ஹைட்டு வித்தியாசம் வர இடத்துல இந்த மாதிரி வந்து கரெக்டாக சரி பண்ணி அந்த கல் வச்சு டிஃப்ரெண்ட் கட்டியிருக்கோம் பாருங்கள். அது வந்து ஒரு ஒன்றே அடி பீமு, இது ஒரு அடி பீமு. அது மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், அந்த ஒன்றே அடி பீம் வந்து சேருது. எல்லாமே கரெக்டாக ஹைட்டு வித்தியாசம்லாம் கரெக்டாக பண்ணி நீட்டாக கொண்டு வந்துட்டுருக்கோம்.
காங்கிரீட்டு இதில் ஆரம்பித்து இந்த இந்த லைனு இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இதில் போயிட்டுருக்காங்க, இப்படி வந்துட்டுருக்காங்க. அடுத்து வந்து இந்த இந்த இதுலேருந்து இப்படி போயிட்டு அங்கே அந்த அந்த போர்ஷன்லாம் இருக்குது. சாப்பாட்டுக்கு நிறுத்தியாச்சு, லஞ்ச் டைம் வந்துருச்சு. காங்கிரீட்டு போட்டு இதை கொஞ்சம் செட்டான உடனே சீமார் கொண்டு கூட்டி விடணும். ஒரு நல்லா அடுத்த லேயர் போடும்போது நம்மளுக்கு நல்லா ஒரு கிரிப்பாக இருக்கும். அந்த வெடிப்பு மேலே சிமெண்ட் போல் இருக்கிற வெடிப்பு வராமல் இருக்கும். இந்த மாதிரி லைன் நல்லா நீட்டாக சரி பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு இதெல்லாம் முடிஞ்சிச்சு, இது மட்டும் தான் இருக்குது, மீதி எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லாமே நல்லா கூட்டி விட்டாச்சு. இப்போ காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ வந்து காங்கிரீட்டு நல்லா ஓடிட்டுருக்கு. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிச்சாச்சு, முடிய போகுது காங்கிரீட்டு. காங்கிரீட்டு பா முன் இப்போ ஏற்கனவே போட்டது எல்லாமே கூட்டி விட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மட்டும் இப்போ கூட்டி விடணும், அதை மட்டும் வச்சுருக்காங்க. அதையும் கூட்டி விட்டுற வேண்டியதுதான். இது நாளைக்கு வந்து சைடு நாளைக்கு சைடு பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு க்யூரிங் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கல்லெல்லாம் அள்ளி போட்டு பேஸ்மெண்ட் கட்ட போகிறோம். ஏதோ இப்போ இந்த சைட்டோட அப்டேட்டு வேலை முடிஞ்சது. காங்கிரீட் வந்து நல்லா கிரேடு பக்காவாக மிக்சிங் பார்த்துக்கணும், பேக்கிங் வந்து நல்லா பார்த்துக்கணும், நல்லா குத்தி விடணும் பக்காவாக.
கம்பியெல்லாம் செக் பண்ணிட்டோம், சைடெல்லாம் செக் பண்ணிட்டோம், அளவு செக் பண்ணிட்டோம். காங்கிட்டும் பக்காவாக போட்டு வேலையை முடிக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி ஈவெண்ட்டு. இன்றைக்கி ஈவெண்ட்டு மேக்ஸிமம் முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காங்கிட்டு போட்டுட்ருக்காங்க. இந்த சீரீஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மூணு வீடியோ பண்ணியிருக்கோம். சைடு லைன் பார்க்குறது, கம்பியில் இருக்கிற விஷயங்கள் என்னென்னங்கிறத பகிர்ந்துட்டுருக்கேன். அது மாதிரி வந்து காங்கிட்டு இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பிளிந்தி உங்கள் வீடு செய்யும்போதும் சரி, உங்களுடைய சைட்டில் இருக்கும்போதும் சரி, கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் இருக்கும், அதில் கிளிக் பண்ணிக்கிங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணால் நம்மளுக்கும் பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் உங்களுக்கு நிறைய வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.